என்னோட 45 வயசுல சை*ரன் வைத்த வண்டியில் போவேன், இந்த மாதிரி Robo Shankar சொன்ன விஷயம். ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவை சமீபத்தில் ஒரு பிரபலத்தினுடைய இறப்பு ரசிகர்களை ரொம்பவே வருத்தமடைய வச்சிருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம Robo Shankar அவர்களை சொல்லலாம். சின்ன திரையில் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து இப்போ விஜய் டிவியில் கலக்க போவது யாரு, அது இது எது இந்த மாதிரி நிறைய ஷோக்களில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தொலைக்காட்சியிலேயே பல நிகழ்ச்சிகளுக்கு நடுவராகவும் வந்து கலக்குனாரு Robo Shankar. அங்கிருந்து வெள்ளித்திரை பக்கம் போனவர். ஸோ அங்கேயுமே முன்னணி நடிகர்களினுடைய படங்களில் நிறையவே நடிச்சிட்டு வந்தார். இந்த மாதிரி பிஸியாக நடித்தவருக்கு தான் சில வருடத்துக்கு முன்னாடி மஞ்சள் காமாலை நோய் தாக்க ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு பயங்கர ஒல்லியாக மாறினார். நோயோட தாக்கத்திலிருந்து தப்பித்து அதுக்கப்புறமா உடல்நலம் எல்லாமே தேறி மறுபடியும் நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் திடீர்னு இப்போ ஏற்பட்ட உடல்நல குறைவு காரணமாக ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டவர் அங்கே சிகிச்சை பலனில்லாமல் கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி உயிரிழந்தார். அவருடைய இறப்பு செய்திகள் ரசிகர்கள் எல்லாருக்குமே பயங்கர வருத்தத்தை கொடுத்தது. இந்த நிலையில Robo Shankar அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வைரல் ஆகுது. அதில் என்னோட ஜாதகப்படி 45 வயசுல நான் சை*ரன் வைத்த வண்டியில் போவேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா ஜாதகம் எழுதி வச்சார். அவர் பார்த்த ஜாதகப்படி இது வரைக்கும் அப்படியே நடந்துட்டு வருது. இப்போ எனக்கு 45 வயசு ஆகுது, அந்த சை*ரன் வச்ச வண்டியை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் சை*ரன் வச்ச வண்டி அப்படிங்கிற மாதிரி அவர் என்னதான் மைண்டில் வச்சு சொன்னாரோ தெரியல. பட் கடைசியில் Robo Shankar இந்த மாதிரியான சை*ரன் வச்ச வண்டியிலையா போகணும், அவங்களுடைய அப்பா எழுதி வச்ச ஜாதகம் அப்படியே நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரசிகர்கள் வந்துட்டு பயங்கர வருத்தத்தில் அதை சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே நடிகர் Robo Shankar அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.